தாய் பாசம்னா சாதாரண பொண்ணா இருந்தாலும் சரி, லேடி சூப்பர் ஸ்டாரா இருந்தாலும் சரி, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நயன்தாரா. ஆமாங்க, கடந்த ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி அவங்க அப்பார்ட்மெண்ட்ல ஒரு பெரிய இஷ்யூ ஆயிருக்கு. அது என்ன அப்படின்னா, விக்கி கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் உயிர் உலக்குன்னு ரெண்டு குழந்தைங்க. அந்த ரெண்டு குழந்தைங்கள் மேல அவ்வளவு ஒரு அன்பை காட்டுறாங்க நயன்தாரா. எங்க போனாலும் அந்த குழந்தைங்களை கூட்டிட்டு போயிடுறாங்க. எல்லா ஃபெஸ்டிவலுக்கும் அந்த குழந்தைங்களுக்கு புதுசு புதுசா துணிமணிகள் வாங்கி கொடுத்து அது உங்க கூட போட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் போடுறத வாடிக்கையா வச்சிருக்காங்க. இப்ப ரீசெண்டா அவங்களோட ரெண்டாம் ஆண்டு திருமண நாளை கொண்டாடுறதுக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு ரொம்ப அற்புதமா அந்த திருமண நாளை கொண்டாடிட்டு திரும்பினாங்க சென்னைக்கு. அவங்க இருக்கிறது வந்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு எக்மோர்ல. ஸோ அந்த அடுக்குமாடி குடியிருப்புல கீழே வந்து பார்க்கு, கொஞ்சம் வாக்கிங் ஏரியாலாம் இருக்கு. அந்த இடத்துல தன்னுடைய இரண்டு குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து சாயங்கால நேரத்துல விளையாடுறத ஒரு வாடிக்கையா வச்சிருக்காங்க. அப்போ வந்து பிளாட்டுக்குள்ள வந்து ஒரு ஆட்டோ வந்திருக்கும் போல இருக்கு, யாரோ பிக்கப் பண்றதுக்கு. அவர் வந்தவர் ரொம்ப ஸ்லோவா தான் வந்திருக்கார். அந்த ஸ்பீடு பிரேக்கர் மேல ஏறி இறங்கின உடனே அதை பார்த்த நயன்தாரா அங்கேருந்து கத்திட்டு, ஏங்க கொஞ்சம் மெதுவா வரக்கூடாதா, குழந்தைங்க இங்க விளையாடிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு பதறிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. உண்மையிலே அவங்க சொன்னது வந்து அந்த குழந்தைங்க மேல இருக்கிற பாசத்தினுடைய வெளிப்பாடு தான். உண்மையிலே அந்த அவர் கத்தணுங்கிறதுக்காக சொல்லலை. அந்த விஷயம் வந்து எல்லாரும் கொஞ்சம் பாக்குற மாதிரி நடந்துட்டு இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ஸ்விக்கில இருந்து ஒரு டெலிவரி பாய் ஒருத்தர் வந்திருக்காரு. அவரும் அப்படிதான் ரொம்ப வேகமா டூ வீலர் ஓட்டிட்டு வந்ததை பார்த்த நயன்தாரா வந்து அவர்கிட்டையும் கடிஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி பல பேர்கிட்ட சண்டை போட்டதுனால அசோசியேஷன்ல ரெண்டு மூணு பேர் இந்த மாதிரி நயன்தாரா மேல சில கம்ப்ளைண்ட்டும் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க எதனால பண்ணினாங்க அப்படின்னா குழந்தை மேல உள்ள பாசத்தினாலதான். இதை தாண்டி வந்து இப்போ ரீசெண்டா ஒரு விஷயம் நடக்குது. நயன்தாரா வந்து புக் பண்ண வர ப்ரொடியூசர்ஸ், டேரக்டர்ஸ் எல்லார்கிட்டையும் ஒரு கண்டிஷன் போடுறாங்க. என்ன அப்படின்னா, சென்னைக்குள்ள ஷூட்டிங் இருக்கணும், ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சரௌண்டிங்ல. காலம்பரை பத்து மணிக்கு தான் ஷூட்டிங்க்கு வருவேன், ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க இருந்து அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. படப்பிடிப்பு வெளியூர்லயோ வெளிநாட்டிலேயோ இருந்ததுன்னா அங்க வந்து என் குழந்தைங்களை கூட்டின்னு வந்துருவேன், கூட ஒருத்தர் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கண்டிஷன் போடுறாங்க. ஏற்கனவே வந்து பத்து கோடியை தாண்டி சம்பளம் வாங்குற நயன்தாராவுக்கு இதுவும் எக்ஸ்ட்ரா பேர்டனா இருக்கும் அப்படின்னு வந்து ப்ரொடியூசர் தரப்புல பல பேர் வந்து தயங்குறாங்க. இருந்தாலும் நயன்தாராவோட மார்க்கெட் இன்னைக்கும் டாப்ல தான் இருக்கு, குறையவே இல்லை. இப்போ வந்து ரீசெண்டா வந்து டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு படத்தை நடிச்சு முடிச்சிருக்காங்க. அப்புறம் மண்ணாங்கட்டி சின்ஸ் நைன்டீன் சிக்ஸ்டி அப்படிங்கிற படத்துல நடிச்சு முடிச்சிருக்காங்க. அதை தாண்டி முக்கியமான ஒரு படத்துல நடிக்கிறதுக்கு ஒப்பந்தம் ஆயிருக்காங்க. இதை தவிர பாலிவுட்லயும் ஒரு படத்தை பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதனால நயன்தாரா தொடர்ந்து அவங்க மார்க்கெட்டை தக்க வச்சுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்கள பத்தி சில இது மாதிரியான விஷயங்கள் வர்றது எல்லாமே அவங்க வந்து தன்னுடைய குழந்தைகள் மேல இருக்கிற அன்பினுடைய வெளிப்பாடாகத்தான் பார்க்கணுமே தவிர வேற ஒரு குறையா பார்க்க கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம கருத்து. நன்றி.